आपने बैंक को क्या बेनिफिट दी या बैंक को आपने क्या कहा? जो बांग्लादेश में आज जो मोहम्मद यूनुस।
நாடாளுமன்றத்தில் வக்பு வாரிய திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையில் அசாதுதீன் ஓவைசி அழுவது போன்ற வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் வெளியாகி பேசுபொருளாகியுள்ளது. மோடி தலைமையிலான மத்திய அரசு அடுத்தடுத்து புதிய மசோதாக்களை நிறைவேற்றி வருகிறது. அந்த வகையில் வக்பு வாரிய திருத்த மசோதாவை மத்திய அரசு தற்போது நிறைவேற்றியுள்ளது. முன்னதாக இந்த மசோதாவை மத்திய அரசு நேற்று நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு கொண்டு வந்தது. அப்போது ஏஐஎம்ஐஎம் கட்சியின் தலைவரும் ஹைதராபாத் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசாதுதீன் ஓவைசி இந்த மசோதாவிற்கு எதிராக ஆவேசமாக பேசினார். நான் இந்த சட்டத்தை கிழித்து போடுகிறேன், இது அரசியலமைப்புக்கு விரோதமானது, கோயில்கள் மற்றும் மசூதிகளின் பெயரால் இந்த நாட்டில் பிரிவினையை உருவாக்க பாஜக விரும்புகிறது, இதை கண்டிக்கிறேன் என்று கூறிக்கொண்டே வக்பு வாரிய திருத்த மசோதா நகலை கிழித்தெறிந்தார். இச்சூழலில்தான் வக்பு மசோதா நிறைவேற்றப்பட்டதை கண்டு அசாதுதீன் ஓவைசி கண்ணீர் விட்டு அழுவது போன்ற வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் வெளியாகியுள்ளது. அதன் உண்மைத்தன்மை குறித்து நாம் ஆராய்ந்ததில் அது பழைய வீடியோ என்பது தெளிவாகிறது. அதாவது சன்சத் டிவியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இந்த வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. அப்போது பீகார் புர்னியகா தொகுதி சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ் ரஞ்சன் என்பவர் பேசுகிறார். பின்னால் அமர்ந்திருக்கும் அசாதுதீன் ஓவைசி தனது கண்ணாடியை கலட்டி அதை துடைத்துவிட்டு மீண்டும் அணிகிறார். தற்போது இந்த வீடியோ தான் அவர் அழுவதாக சொல்லி சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வருகிறது.